கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna ஜெபம் எல்லாவற்றையும் மாற்றும். பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் வருதா? ஜெபம் பண்ணுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வருதா? ஜெபம் பண்ணுங்க. அது எல்லாவற்றையும் மாற்றும். வேதாகமத்தில் ஒரு சம்பவம், எஸ்தரின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பார்த்தா, எஸ்தர் மொர்தெகாய்க்கு ஒரு செய்தி ஒன்றை அனுப்பிவிடுகிறாள். நீங்கள் போய் சூசான் அரண்மனையில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, நானும் அப்படியே செய்வேன், சத்தாலும் சாகிறேன். அந்த ஜெபத்தினுடைய முடிவு உங்களுக்கு தெரியுமா? எஸ்தரின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனத்தினுடைய பின்பகுதி, காரியம் மாறுதலாய் முடிந்தது. எந்த மனுஷன் சூழ்ச்சி பண்ணினானோ, எந்த மனிதன் மொர்தெகாய்ங்கிற மனிதனுக்கு விரோதமாக பெரிய தூக்கு மரம், ஐம்பது முழ உயரமுள்ள தூக்கு மரத்தை ஏற்படுத்தினாங்களோ, உலகமே பார்க்கும்படி அவன் உருவாக்கின தூக்கு மரத்தில் அவனையே தூக்கி போட்டாங்க. காரியம் மாறுதலாய் முடிந்தது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் ஜெபந்தான் எல்லாவற்றையும் செய்யும். அதை நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம். ஜெபம் இல்லைன்னா எந்த ஒரு காரியத்தையும் நம்மளால் செய்ய முடியாது. ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்குது. நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும், உபவாசத்தோடு ஜெபிக்கணும், அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கணும், இருட்டோடி கூடி ஜெபிக்கணும், குழுவாய் இணைந்து ஜெபிக்கணும், கருத்தாய் ஜெபிக்கணும், விசுவாசமாக ஜெபி ஜெபத்தை குறித்து சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஏதோ அதில் நான் சொன்னதில் ஏதோ ஒரு ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமே ஆனால் நிச்சயம் காரியம் மாறுதலாக முடியும். பாருங்க, ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி மூலமாக எசேக்கியேல் எசேக்கியா என்கிற ராஜாவுடைய வாழ்க்கையை கர்த்தர் முடிக்கிறார் அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டார். இப்போ எசேக்கியா கண்ணீர் சிந்தி செவ்வறுபுறமாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறான். வேதம் சொல்லுது, ரெண்டு ராஜாக்கள் இருபது மூணு, ஏசாயா முப்பத்தி எட்டு மூணு, இந்த ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்க. ஜெபிச்சதுக்கு அப்புறவு காரியம் மாறுதெல்லாம் முடிஞ்சிச்சு. சாகக்கூடிய எசேக்கியேல் ராஜா உயிரோடு பதினஞ்சு வருஷம் கூட்டி, காரணம் என்ன? ஜெபம் மட்டும்தான், ஜெபம் மட்டும்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, என்ன காரியம் உங்களுக்கு நேரிட்டாலும் ஜெபம் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். மாற்றமே இல்லை. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவருடைய வாழ்க்கையை மாற்றுகிற ஜெபம், இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஜெபம் இவருடைய வாழ்க்கையை மாற்றட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். ஜெபம் எல்லாவற்றையும் மாற்றும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.